Hello guys, welcome to Nilas 360. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிஷ் டேங்க்கில் உள்ள ஃபில்டர் வந்து ஒர்க்கே ஆகலைங்க, பபுள்ஸ் எதுவுமே வரலை. அதை வந்து வீட்டிலையே எப்படி சரி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபிஷ் டேங்க்கில் உள்ள ஃபில்டரை வந்து தனியாக கழட்டி எடுத்து வச்சுருக்கேங்க ஃபிஷ் டேங்க்லேருந்து. இப்போ வந்து மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது பாருங்கள். அதை கையால் மாதிரி ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்துடும். அதுக்குள்ளே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது, அதை வந்து நம்ம அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம கழட்டினோம் பாருங்கள், அதில் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கையால் பிடிச்சிட்டு ப்ரெஸ் பண்ணி கிளாக் வைஸ் இல்லை ஆன்டி கிளாக் வைஸ் இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்துடுங்க. கையால் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். கழட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். அதில் வந்து உள்ளே வந்து ஒரு ஃபேன் மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஒரு குச்சி மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜக்கில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அந்த ஃபேனை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் கையில். அதை வந்து ப்ரெஷ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். அழுக்கு எதுவுமே இல்லை, இருந்தாலுமே நான் ஒரு தடவை நல்லா ப்ரெஷ் போட்டு க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துக்கிறேன். கழட்டி எடுத்துகிட்டு உள்ளே நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன் ப்ரெஷ் போட்டு. ரொம்ப அழுக்கெலாம் இல்லைங்க, இருந்தாலுமே க்ளீன் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருந்தாலுமே ஃபேன் ஓடாமல் இருக்கும்ல, அதுக்காக தான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து குச்சியை கழட்டி எடுத்தோம் பாருங்கள், இந்த ஸ்டீல் குச்சி மாதிரி, அதையுமே நான் ப்ரெஷ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மோட்டர் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குது, அதையுமே ப்ரெஷ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கையால் தான் தொடச்சி எடுத்துக்கிறேன், தண்ணிக்குள்ளெல்லாம் போடலை அந்த மோட்டரை. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி நம்ம கழட்டினோம் பாருங்கள் ஃபஸ்ட்டு, அதில் உள்ள ஸ்பாஞ்சை வந்து உள்ளே இந்த மாதிரி விரலால் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா ஸ்பாஞ்ச் ஈஸியாகவே வந்துடும். எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அழுக்கு இருக்கிறதுனாலையோ என்னமோ தெரில, ஃபில்ட்ரு ஓடலை அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம என்ன பண்ணலாம், ஜக்கில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் வந்து நல்லா அந்த மாதிரி அந்த ஸ்பாஞ்சை கசக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். நான் அந்த ஸ்பாஞ்சை கசக்கும் போது அந்த தண்ணியில் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு. தண்ணி கொஞ்சம் கூட க்ளீனாக இல்லை, அவ்வளோ அழுக்கு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணியை எடுத்து திருப்பியும் ஒரு தடவை அந்த ஸ்பாஞ்சை வாஷ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் அந்த ஸ்பாஞ்ச் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும் பாருங்கள். திருப்பியும் நல்ல தண்ணி எடுத்திருக்கேன். திருப்பியும் அந்த ஸ்பாஞ்சை தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. வாஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த தண்ணியில் லைட்டாக தான் அழுக்கு இருக்குது, ரொம்பலாம் அழுக்கு இல்லைங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ அழுக்கு இருந்துச்சுன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே வந்துருச்சு. அந்த தண்ணியை ஃபுல்லாக கையால் புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அந்த நம்ம கலட்டினோம் பாருங்கள் இந்த ஸ்பாஞ்சை, அதுலேயுமே கொஞ்சம் அழுக்கு இருக்குது. என்ன பண்ணிக்கலாம், அந்த ப்ரெஷ் எடுத்தோம் பாருங்கள், அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுக்கு இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், பைப்பை திறந்து விட்டு அதில் காமிச்சிங்க அப்படின்னா அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். என்னோட அந்த இதில் வந்து அழுக்கு கம்மியாக தான் இருந்தது. அதனால் ப்ரெஷ் மட்டும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கிறேங்க. நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து அந்த ஸ்பாஞ்சை வாஷ் பண்ணி எடுத்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போட்டுக்கலாம். என்னோடய ஃபில்டரில் வந்து இந்த ஸ்பாஞ்ச் இருக்கிற அந்த பிளாஸ்டிக் வந்து இந்த ஸ்பாஞ்சை தனியாக கையால் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு ஃபில்டரில் வந்து அந்த பிளாஸ்டிக்கை வந்து தனியாக கலட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஈஸியாகவே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம தனித்தனியாக கலட்டினோம் பாருங்கள் ஃபில்டரை, அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு குச்சி மாதிரி கலட்டினோம் பாருங்கள், அது சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குது, அதை அப்படியே வந்து நம்ம மாட்டிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஃபேன் கலட்டினோம் பாருங்கள், அந்த ஃபேனில் வந்து மேக்னெட் மாதிரி இருக்குது. ஈஸியாக அந்த ஹோல்ஸில் போட்டானாலே டக்குன்னு போய் ஒட்டிக்கிறதுங்க. உள்ள நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா கிடையாது. நான் 1க்கு 2 தடவை நான் அதை கலட்டி மாட்டி காட்டுறேன் பாருங்கள், ஈஸியாகவே அந்த ஃபேனை மாட்டிடலாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபேனில் சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குது மேல் பக்கமாக. அந்த குச்சியை மாட்டினோம் பாருங்கள், ஒரு ஹோல்டர் மாதிரி உள்ளதில் அந்த குச்சியை வந்து அந்த ஃபேனுக்கு மேலே உள்ள ஹோல்ஸ்லாம் மாட்டிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், அந்த மேலே உள்ள அந்த பிளாஸ்டிக்கை நல்லா கையால் பிடிச்சிட்டு கிளாக் வைஸ் இல்லை ஆன்டி கிளாக் வைஸ் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக போய் செட் ஆயிரும். நான் வந்து மாட்டினதில் வந்து சரியாக போய் செட் ஆகலை பாருங்கள், ஒரு பக்கம் சரியாக செட் ஆகாமல் இருக்குது. அதனால் திருப்பியும் நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்பாஞ்சை வாஷ் பண்ணி ஒரு இதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து என்ன பண்ணலாம், இப்போ வந்து இதில் மாட்டிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஸ்பாஞ்ச் எடுத்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். நல்லா கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே போய் செட் ஆயிருங்க. இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபிஷ் டேங்க்கில் நம்ம மாட்டிக்க போகிறோங்க. நேற்று என்னாச்சு அப்படின்னா, எங்கள் ஃபில்ட்ரு வந்து ஓடவே இல்லை. அதனால் அந்த ஒரு மீன் வேறு இறந்துருந்துச்சுங்க. நேற்று நைட்டு தான் நான் பார்த்தேன் மீன் இறந்துருந்ததை. சரி, மீன் தொட்டி கொஞ்சம் அழுக்காக இருந்தனால தான் அந்த ஃபில்ட்ரு ஓடலையோ அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிட்டேன், மீன் தொட்டியை வாஷ் பண்ணி நல்லா வச்சிட்டேன். அதுக்கப்புறமாவும் ஃபில்டரை போடும் போது ஃபில்ட்ரு ஓடவே இல்லை. சரி, ஃபில்ட்ரு எதுவும் ரிப்பேர் ஆயிடுச்சோ அப்படின்னு நினச்சி நான் கடைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு கால் பண்ணி கேட்டேன். கடைக்கு கொண்டு வாங்கம்மா பார்த்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கடைக்கு கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா மினிமம் 30 ரூபாவாவது இதுக்கு வாங்குவாங்கங்க.
எங்கள் ஃபில்ட்ரு வாங்கி ரொம்ப நாளும் ஆகலைங்க, ஒரு குறைஞ்சது 2 மாதம் தான் ஆகுது. அப்போ எப்படி ரிப்பேர் ஆகும் அப்படின்னு நினச்சி நானே என்ன பண்ணேன், ஃபில்டரை வந்து கழட்டி க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறமா நல்லாவே ஒர்க் ஆகுச்சுங்க. உங்கள் ஃபில்டரும் ரிப்பேர் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கடைக்கெலாம் கொண்டு போகாதீங்க, கழட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ரிப்பேர் அப்படின்னா கொண்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nilas 360க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.